ஹலோ மக்களே, வேக வச்ச முட்டை இருக்கா? சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் ஏதாவது சைட் டிஷ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த முட்டை மசாலாவை ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தோடையும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்குமே இது வந்து சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு இது ஒரு பர்ஃபெக்ட் காம்பினேஷன் சொல்லுவேன். ரொம்ப சிம்பிளான ஒரு முட்டை மசாலா எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மசாலா செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முட்டையை வேக வச்சுருங்க. கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. தண்ணி முழுசாக இருக்கணும், அப்போ தான் முட்டை நல்லா வெந்திருக்கும். வேக வச்ச முட்டை நல்லா ஆறுனதுக்கப்புறமா தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு வானல் சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ண வானலில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னுமே வந்து டேஸ்டியாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் 1 ஸ்பூன் சோம்புமே வந்து சேர்த்துக்க போகிறோம். சோம்பும் இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. 2 வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நம்ம செய்ய போகிற இந்த ரெசிபி ஒரு 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நீங்கள் நிறைய பேர் இருக்கீங்கன்னா நிறைய வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக வெங்காயத்தை வந்து நறுக்கிக்கோங்க. வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் இந்த எண்ணெயில் வதங்கணும். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் தான் இதில் மற்ற பொருட்கள் எல்லாமே நீங்கள் சேர்க்கணும். வெங்காயம் தக்காளி சரியாக வதங்கலைன்னா இந்த ரெசிபியோட டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்காது. வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் நான் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் தான் ஜாஸ்தியாக இருக்கணும், தக்காளி ரொம்பவே கம்மியாக இருக்கணும். இப்போ நான் 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன்னா இதுக்கு ஒரே ஒரு தக்காளி தான் நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். தக்காளியும் நான் வந்து அரைச்சி தான் வந்து சேர்க்க போகிறேன். இதுக்குள்ளே நம்ம தக்காளியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். கருவேப்பிலை இலைகள் சேர்த்தாச்சு. இப்போ தக்காளி அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்க்கறதுக்கு முன்னாடி இதில் இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப ஜாஸ்தியான இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கக்கூடாது. ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியான இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துறாதீங்க. இப்போ வெங்காயத்தை பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இதில் இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்த்த உடனேவே அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து தண்ணி விட்டிங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அடி பிடிச்சாலும் உங்களுக்கு வந்து வந்துடும். ரொம்ப ஜாஸ்தியாக வந்து தண்ணி சேர்த்துடக்கூடாது. ரெண்டே ரெண்டு ஸ்பூன் சேர்த்திங்கனாலே போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இதில் நான் அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுது வந்து சேர்த்துக்க போகிறேன். ஒரே ஒரு தக்காளியை தான் வந்து அரைச்சிருக்கேன். ரொம்ப ஜாஸ்தியான தக்காளி வந்து சேர்க்காதீங்க. தக்காளியை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் இதை கொதிக்க விட தேவையில்ல. ஏன்னா மசாலாலாம் சேர்த்துட்டு நம்ம வந்து கொதிக்க விட போகிறோம். அதனால ரொம்ப நேரம் இதை வந்து கொதிக்க விடாதீங்க. ஒரு 30 செகண்ட் கொதிச்சதுக்கு அப்புறமா இதில் மசாலாவுக்கு நான் என்னெல்லாம் சேர்க்க போகிறேன்றதை பார்க்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக பிடிக்கும்னா 1 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்க போகிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து பெப்பர் தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பெப்பரோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் பெப்பர் தூள் வந்து ஜாஸ்தியாக சேர்த்துக்கிட்டு தனி மிளகாய் தூளை வந்து குறைச்சி சேர்த்துக்கோங்க.
இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூளுமே சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு விழுதில் மஞ்சள் தூள் சேர்த்து அரைச்சிருக்கீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து சேர்க்க தேவையில்ல. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இன்றைக்கி மஞ்சள் தூள் சேர்த்து வந்து அரைக்கலைன்றதுனால இப்போ நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதில் தண்ணி வந்து சேர்க்க போகிறோம். ரொம்ப ஜாஸ்தியான தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு 1/4 டம்ளர் தான் வந்து தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் நல்லா தள தளன்னு கொதிக்க விட்டிங்கன்னா பச்சை வாசனை வந்து போயிடும். இந்த ஸ்டேஜில் இந்த மொத்த மசாலாக்கும் தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை 2 நிமிஷம் நல்லா தள தளன்னு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விட போகிறோம். இதுக்குள்ளே நம்ம முட்டை வெந்துருச்சுன்னா முட்டையோட மேல் தோல் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் முழுசாவுமே இதில் வந்து சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்லைசஸாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அந்த ஆப்ஷன் வந்து உங்களுது தான். நீங்கள் முழுசாக போட பிடிக்கும்னா அப்படியே முழுசாக முட்டையில் கோடு மட்டும் ஒரு கத்தி வச்சு கோடு இல்லைன்னா வந்து ஃபோர்க் வச்சு குத்திட்டு நீங்கள் இதில் வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு ஸ்லைசஸாக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா தள தளன்னு கொதிச்சிருச்சு. உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு இந்த ஸ்டேஜில் வந்து செக் பண்ணிக்கோங்க. கடைசியாக இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள் வந்து சேர்க்க போகிறோம். ரொம்ப ஜாஸ்தியான மசாலா ஃப்ளேவர் இருக்காதுங்க, எல்லாமே நம்ம ரொம்ப கம்மியான அளவு தான் வந்து சேர்த்துருக்கோம். அதனால ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் முட்டையை வந்து சேர்க்க போகிறோம். முட்டையோட வெள்ளையை மட்டும்தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நீங்கள் இதில் கட் பண்ணதில் முட்டையோட மஞ்சளை சேர்த்திங்கன்னா எல்லாமே வந்து கலந்துட்டு உங்களுக்கு ஃப்ளேவர் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. முட்டையோட ஒயிட்டை மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் வேணும்னு நினச்சிங்கன்னா கடைசியாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த மஞ்சளையுமே சேர்த்து ஒரு தடவை பெரட்டி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப வந்து அந்த மஞ்சள் வந்து மிக்ஸ் ஆகிருக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முழு முட்டையாக இருந்தால் நான் சொன்ன மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணிவிட்டு இல்லைனா ஃபோர்க்கால் குத்திட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு தடவை பெரட்டி விட்டுக்கோங்க. சப்பாத்திக்கு இது ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருக்குங்க. எந்த குருமாவும் தேவையில்ல. இந்த மாதிரி ஒயிட் மட்டும் வச்சு ஒரு தொக்கு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.